அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஒரு சிம்பிளை மட்டும் உள்ளங்கையில் எழுதுங்க, கோடி கோடியாக பணம் சேரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு சிம்பிளை நம்ம எழுதணும், எப்படி எழுத வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், நம்மளும் காசு பணம் வீடு காரு அப்படின்னு ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு ஆசை. எல்லாருக்குமே லக்ஸுரியாக ஒரு லைஃப்பை நம்ம வாழ்ந்து பார்க்கணுங்க. பணம் இருக்கிறவங்க தான் அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க, நம்மெல்லாம் பணம் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்ருக்கிறோமே அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்ருப்பீங்க. அப்படி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பண தேவைகள் நிறைய இருக்குது. பணம் நம்மக்கிட்ட அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே நம்மளும் வந்து வீடு காரு அப்படின்னு ஆடம்பரமான பொருட்களை வாங்க ஆரம்பிப்போம். இதற்கெல்லாம் அடித்தளம் என்ன அப்படின்னா இந்த பணம் தாங்க. அப்போ இந்த பணம் நம்மளுக்கு அதிகமாக வரணும். அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பிஸ்னஸை பெருசாக்கி அதன் மூலமாக நம்மளுக்கு வந்து வருமானம் அதிகரிக்க வேண்டும். இல்லைம்மா நான் ஒரு ஜாப் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா அந்த ஜாப்பில் நம்ம பெருசாக என்ன அச்சீவ் பண்ண முடியும், அந்த ஜாப்பில் நம்மளுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் அப்படின்னு நிறைய நம்மளுக்கு கிடைப்பதற்கு என்ன பண்ண வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம யோசிக்கணும். அப்போது நாங்கள்லாம் நிறைய யோசித்து நிறைய முயற்சி பண்ணி பார்த்துட்டோமா, எங்களால் இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடிய மாட்டேங்குது, எப்பவும் போல் நார்மலாக ஒரு லைஃப் போயிட்டே இருக்குது, இஎம்ஐயில் பொருட்கள் வாங்குறது, கடன் வாங்கி செலவு பண்ணுறது, அப்புறம் திருப்பி அந்த கடனை வந்து கட்டுறது, இந்த மாதிரியே எங்களுடைய லைஃப் எல்லாம் போயிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க, நாங்களும் வந்துட்டு ஒரு லக்ஸுரியான ஒரு லைஃப் வந்து வாழணும், எங்களுக்கும் ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்ருக்கிறீங்க அப்படின்னா இது உங்களுக்கான பதிவு தாங்க. நம்மளும் ஒரு லக்ஸுரியான ஒரு லைஃப்பை வாழணும் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சிம்பிளை உங்களுடைய இடது உள்ளங்கை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடது உள்ளங்கையில் கட்டை விரலுக்கு கீழே, அதாவது அதை சுக்கிரமேடு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த சுக்கிரமேட்டில் தான் நாம் இந்த ஒரு சிம்பிளை வரையணுங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, நம்ம ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, ஒரு லக்ஸுரியான ஒரு லைஃப்பை வாழணும் அப்படின்னா சுக்கிர பகவானினுடைய அருள் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால தான் வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரையில் இந்த தீபம் ஏற்றுங்க, சுக்கிர பகவானுக்குரிய தானியத்தை வாங்குங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவு போட்டிருக்கிறோம் இல்லையா? அப்போது இந்த சுக்கிர பகவான் ஆக்டிவாக இருக்கணும் நம்ம ஜாதகத்தில். அப்போ இந்த சுக்கிர பகவான் ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னா அந்த சுக்கிரமேட்டை நம்ம ஆக்டிவாக வச்சுக்கிட்டாலே நம்மளுக்கு சுக்கிர பகவானினுடைய அருள் கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்குது. இதில் நம்ம மட்டும் இல்லைங்க, அதர் கண்ட்ரியில் இருக்கக்கூடியவர்கள் கூட இதை ட்ரை பண்ணுறாங்க. அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். இதில் மூட நம்பிக்கையோ இல்லை வேறு எந்த ஒரு நேர விரயமோ நம்மளுக்கு கிடையாதுங்க. இதில் வந்து முழுக்க முழுக்க நம்ம நம்பிக்கையோடு செய்ய போகிறோம். இது தொடர்ந்து 41 நாட்கள் நாம் செய்யணும். அம்மா தொடர்ந்து 41 நாட்கள் செய்யணும்னு சொல்கிறீங்களே, பெண்கள் மாதவிடாய் காலமாவாங்க, பரவாயில்லையா? பரவாயில்ல. இது வந்து ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் முறையில் வரக்கூடிய ஒரு மணி அட்ராக்ஷன் சிம்பிளை தான் நம்ம வரைய போகிறோம். இது பூஜை அறையில் செய்யக்கூடிய வழிபாடுகளோ மந்திரங்களோ பூஜைகளோ கிடையாது. அதனால் மற்ற மதத்தினர் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி கண்டினியூஸாக நம்ம 41 டேஸ் இதை செய்யணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போது 41 நாட்களும் நீங்கள் ஏதாவது குறிப்பிட்ட ஒரு நேரத்தை தேர்வு செஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் காலையில் எழுதுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். காலையில் தொடர்ந்து 41 நாட்கள் நீங்கள் இதை எழுதுங்க. அசைவம் சாப்பிட்ருந்தாலும் சரி நீங்கள் இதை எழுதலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருந்தாலும் சரி தாராளமாக எழுதலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது அப்படின்னாலும் சரிங்க, தாராளமாக எழுதலாம். இப்போது உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த ஒரு சிம்பிளை க்ரீன் கலர் பேனா பென்சில் மார்க்கரால் நீங்கள் வரையணுங்க. நான் உங்களுக்கு இந்த சிம்பிளை வரைஞ்சி காட்டணும் அப்படிங்கிறதுனால ரெட் கலரில் வரைஞ்சி காட்டியிருக்கிறேன். என்கிட்ட அந்த பென் தான் இருந்துச்சு. அதனால் நீங்கள் வந்து க்ரீன் கலரில் இதை எழுதணும். க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா பென்சில் மார்க்கரை பயன்படுத்தி உங்கள் இடது கை, இது ஆண் பெண் இருவருக்குமே இடது கையில் தான் எழுதணும். இடது கையில் கட்டை விரலுக்கு கீழே சுக்கிரமேடுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த சுக்கிரமேட்டில் இந்த சிம்பிளை வரையணும். வரைஞ்சிட்டு உங்களுடைய ஏதாவது ஒரு பண தேவையை கேளுங்க. குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டாக கூட இருக்கலாம். இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு நம் மேலே ஒரு சக்தி இருக்குது, அதுதான் இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம் கொடுப்பதற்கு எல்லாமே தயாராகத்தான் இருக்கும். நாம் கேட்கக்கூடிய முறையில் கேட்கக்கூடிய நேரத்தில் கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கேட்டதை கொடுத்தே தீர வேண்டும். அதுதான் நியதி இல்லையா? அப்போது நீங்கள் தினமும் காலையில் எழுந்திருச்சு குளித்த உடனே இதை எழுதிருங்க. நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோமா, லேட் ஆகும், குளிக்கணுங்கிறது ரொம்ப கட்டாயமா அப்படின்னா கிடையாது. நம்ம காலையில் எழுந்திரிச்சு செய்யக்கூடிய ஒரு வேலை காலை கடனை முடிச்சுட்டு குளிக்கிறது தான். ஏன் குளிச்சுட்டு நான் இதை எழுதணும்னு சொல்கிறேன்னா உங்களுக்கு அது அப்போ அழியாது. நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி எழுதிட்டு நீங்கள் போய் குளிச்சிங்கன்னா அது சீக்கிரமாக அழிஞ்சிரும். இப்போது நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம், எங்களுக்கு வந்து ஒரு மத்தியானத்துக்கு மேலே ஆகிடும் போய் சேர்கிறதுக்கு, அப்போ தான் நாங்கள் போய் ரெஃப்ரெஷ் ஆக முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையிலே நீங்கள் குளிக்கலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் எழுதிக்கலாம். இதை வந்து கண்டினியூஸாக 41 டேஸ் எழுதணும். அதனால் இடையில ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. நான் வந்து இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே நான் சொல்லலை. அதனால் இது ஆண் பெண் இருவருமே கண்டினியூஸாக 41 நாட்கள் இந்த சிம்பிளை வந்து உங்கள் இடது கையில் கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சுக்கிர மேட்டில் க்ரீன் கலர் பேனா பென்சிலில் நீங்கள் இதை வரையணும். அவ்வளவுதாங்க. வரைஞ்சிட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு கேளுங்க. 1 லட்சம் 2 லட்சம் அப்படின்னு ஒரு அமௌண்ட்டை நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து நீங்கள் கேட்டு இந்த சிம்பிளை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கிட்டே வாங்க. கண்டினியூஸாக 41 நாட்கள் இதை நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. 41 நாட்கள் நிறைவு பெற்ற பின் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், உங்களுக்கு நீங்கள் கேட்ட பணம், இப்போ உதாரணத்திற்கு எனக்கு 1 லட்சம் பணம் வேணும்னு நான் அதை நினச்சிட்டு இந்த சிம்பிளை நான் வரைகிறேன். அப்போ கண்டினியூஸாக ஒரு 41 நாட்கள் நான் செஞ்சு முடித்த பிறகு அந்த 1 லட்சம் பணம் கண்டிப்பாக எனக்கு கிடைத்தே தீரும். ஏதோ ஒரு வகையில் நம்ம வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு. இப்போ நான் யூடியூப் வந்து நடத்திட்டு இருக்கிறேன். எனக்கு வியூவர்ஸ் அதிகமாகி அதன் மூலமாக எனக்கு வருமானங்கள் அதிகரித்து 1 லேக் எனக்கு கையில் கிடைக்கும். இந்த மாதிரி உங்களினுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், அதில் அதிக வருமானம் வந்து உங்களுக்கு நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கலாம். இந்த மாதிரி உங்களினுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு கண்டிப்பாக நீங்கள் கேட்ட பணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைத்தே தீரும். அந்த அளவுக்கு ரொம்பவே பவர்ஃபுல்லானது தான் இந்த சிம்பிள். கட்டாயம் நீங்கள் நம்பிக்கையோட எல்லாருமே செஞ்சு பாருங்கள். பணம் இன்னைக்கு யாருக்கு தாங்க தேவைப்படுறதில்ல, எல்லாத்துக்கும் பணம் தான் இங்கே முதன்மையாக விளங்குகிறது. அப்படிப்பட்ட அந்த பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய மிக மிக பவர்ஃபுல்லான இந்த சிம்பிளை உங்கள் உள்ளங்கையில் வரைந்து பாருங்கள். மிகப்பெரிய உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சிம்பிள். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.